Tarot மெத்தட்னா என்ன? அதை நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
Tarot அப்படின்னா டாரோச்சி அப்படின்ற லத்தீன் வேர்ட்ஸ்லேருந்து வந்தது. அதாவது முக்கால கண்ணாடி அப்படின்னு அதுக்கு மீனிங். கார்டெலாம் பார்த்துட்டு கிளி கிளி ஜோசியமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க கிட்டத்தட்ட.
கிளி
ஓகேவா?
கிளிக்கு பதில் நம்ம மனிதர்களே சீட் எடுப்போம், அதுதான்
அப்படி இதெல்லாம் இல்லை. இது வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் சீட் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறது.
வாழ்வியல், எண்ணியல், இது ரெண்டையும் சேர்த்து என்ன நீங்க என்ன மாதிரி பார்க்குறீங்க?
ஜோதிடத்தோடையும் கலந்து உங்கள் வாழ்வியல், உங்கள் பொருளாதாரம், தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாத்தையும் சொல்ல முடியும் அப்படின்றதால அது எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம்னு நான் அதுக்கு பேர் வச்சேன்.
ஜோதிடம் அப்படின்னாலே பொதுவாக நவ கிரகங்கள் அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த எண்ணியலுக்கும் கிரகங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கா?
நீங்கள் எண்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க, எவ்வளோ சம்பளம், எல்லாமே நியூமராலஜி.
ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், இதில் இதுவே இருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது.
ஒரு விஷயம் நமக்கு தேவை அப்படின்னா நமக்கு எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஆனால் பொது பலன் சொல்கிறதுக்கு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் சோதிடர் Thamizhbalan அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் முருகன் அருள், நல்லா இருக்கேன்.
ஓகே, அதாவது பொதுவாக அந்த ஜோதிட முறைகளில் நிறைய முறைகள் இருக்குது. இதில் tarot அப்படின்ற மெத்தட் வந்து கேள்விப்பட்டோம், அதை நீங்கள் பார்க்குறதாகவும் முதல்ல இந்த tarot மெத்தட்னா என்ன, அதை நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள்.
ஜோதிடத்தில் நிறைய முறை இருக்குது அப்படின்னும் போது tarot reading அப்படின்னு சொல்கிறது ஒரு முறையாக இப்போ இருக்குது. உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இப்போ இந்திய அளவுலேயும் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பரவலாக எல்லா இடங்கள்லையும் பார்த்துட்ருக்காங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு நம்பிக்கையும் வந்திருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ நீங்கள் ராசி பலன் கேட்டீங்க, ஆனால் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிஎல் மேட்ச், கிரிக்கெட் மேட்ச் கணிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க.
எல்லாத்துக்குமே இந்த tarot வந்து பயன்படும்.
ஆமாம், பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
சரிங்களா? ஒரு இன்ஸ்டண்ட்டாக தெரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்தலாம்.
ம்
இது tarot அப்படின்னா டாரோச்சி அப்படின்ற லத்தீன் வேர்ட்ஸ்லேருந்து வந்தது. அதாவது முக்கால கண்ணாடி அப்படின்னு அதுக்கு மீனிங்.
ம்
ஸோ முக்காலத்தையும் சொல்கிறது தான் ஜோதிடம்.
ம்
ஸோ இதை வந்து லத்தீன்
அதாவது past, present and future அப்படி ப்ரெசன்ட்.
ஃபியூச்சர் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது. பண்டைய காலத்தில் இருக்கிறவங்க எகிப்தியர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி தான் எல்லாமே ஓவியம் மாதிரி எழுதி வச்சாங்க.
ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஒரு இது இருக்கும். அந்த லத்தீன் மொழியில் டாரோச்சி அப்படின்னா முக்காலத்தின் காலக்கண்ணாடின்னு பேர். அங்கேருந்து தான் அது வருது இந்த டாரட்ன்ற சொல்.
ம்
நமக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒப்பீடு தான், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி கிடையாது.
ஓகே.
நானே ஆரம்பத்தில் அப்படி நினச்சிருக்கேன். இப்போவும் சில பேர் கேட்பாங்க, கார்டெலாம் பார்த்துட்டு கிளி கிளி ஜோசியமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க கிட்டத்தட்ட.
கிளி ஓகே.
ஓகேவா? கிளி ஜோசியம்ன்றது கிட்டத்தட்ட அதோடைய வேர் வேணால் அப்படி சொல்லிக்கலாம்.
ம்
இது ஏன்னா எல்லாத்துடைய கலையுமே இங்கேருந்து தான் போயிருக்கு அப்படின்னும் போது வேறு எதுன்னு சொல்லிக்கலாம். அதுக்கு அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ கிளி ஜோசியத்தில் வந்து படங்கள் வச்சுக்கிட்டு அதை பலன்கள்னு சொல்லுவாங்க. இதே அதே தான் இங்கேயுமே இங்கேயுமே சித்திரங்களை வச்சுக்கிட்டு தான் பலன் சொல்கிறோம்.
ம் ம்
ஆனால் எல்லாத்துக்கும் சொல்ல முடியும், அக்யூரேட்டாக சொல்ல முடியும். நீங்கள் வந்து வெறுமனே கிரிக்கெட் மட்டும்தானா அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம் ம்
உங்கள் தனிப்பட்ட விஷயம் சொல்லலாம், அரசியல் சொல்லலாம், எதிர்காலம் சொல்லலாம், எஸ்ஆர் நோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாகவும் சொல்லலாம், லாங் டைமுக்கும் சொல்லலாம்.
ம் ம் ஓகே.
அதை வச்சுட்டு நம்ம இப்போ என்னென்னா ஜோதிட ரீதியாகவும் அதை கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம ராசிக்கு பார்க்கறது, அடுத்து நிறைய விஷயங்களை வந்து டாரட்டில் வந்து சொல்ல முடியும்.
ம் அதாவது இதில் கிளிக்கு பதில் நம்ம மனிதர்களே சீட் எடுப்போம், அதுதானா?
அப்படி இதெல்லாம் இல்லை. இது வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் சீட் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறது.
ஓகே.
ஸோ இதை வந்து எழுபத்தெட்டு கார்டு இருக்கும். இதை வந்து டாரட் அப்படின்றத வந்து இங்கே நம்ம இப்போ நம்ம பார்க்குற டாரட் கார்டு. ஸோ இதோடைய வேர் வந்து நிறைய விஷயம் இருக்குது.
ம் ம்
இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் புரியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அதை கொஞ்சம் ஒருங்கிணைச்சு இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பேர் வந்து ஒயிட் டாரட் கார்டுன்னு சொல்லுவாங்க. அவர் பேர் வந்து ஆர்தர் எட்வர்ட் ஒயிட். ஸோ இவர் தான் வந்து நமக்கு இந்த டாரட் கார்டை கொடுத்தவர். கூட வந்து பார்த்தீங்கன்னா பமிலா கால்மின்னு சொல்லிட்டு இன்னொரு அம்மா இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற டாரட் கார்டு அப்படின்றது.
ஓகே.
சரிங்களா? ஜஸ்ட் டாரட் கார்டை வந்து பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் காமிக்கிறேன்.
ஓகே.
டாரட் கார்டு இப்படி தான் இருக்கும்.
சும்மா நீங்க ம் கொஞ்சம் மேல வச்சுங்க.
ஸோ அந்த மாதிரி நிறைய
முதல்ல வந்து டாரட்டுக்கு முன்னாடி இந்த எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய ஜோதிடர்கள் ஒரு பட்டம் வச்சிருப்பாங்க, யதார்த்த ஜோதிடர், விஞ்ஞான ஜோதிடர், அந்த மாதிரி நிறைய இருக்கும். நீங்க இந்த வாழ்வியல் எண்ணியல் இது ரெண்டையும் சேர்த்து என்ன நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
அதான் இப்போ ஜோதிடத்தில் நிறைய முறைகள் இருக்குது. ரெண்டு விஷயம், பாரம்பரிய ஜோதிடம், இப்போ எண்ணியல். எண்ணியலுக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். எண்ணியலில் பெயரியல் எல்லாமே வந்துருச்சு.
எண்ணியல்னா அது நம்பரை வச்சு.
நம்பர் வச்சு சொல்கிறது, டேட் ஆஃப் பர்த் வச்சு சொல்கிறது, அந்த மாதிரி தான். என்னுடைய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரம்பரிய சித்த வைத்தியம் அதான் பேஸ். அதை சார்ந்து இயங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜோதிடம் தான் அடிப்படை அப்படின்ற விஷயத்த வந்து நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஜோதிடத்தை அடிப்படையாக வச்சு எதாவது பண்ணலான்னும் போது எனக்கு எளிமையாக இருந்தது எண்ணியல். அப்போது ரொம்ப தூரத்தில் இருந்து என்கிட்ட வந்து பிரச்சனைக்கு வரவங்களுக்கு நாடி பார்க்குறதோ ஸ்கேன் பார்க்குறதோ கொஞ்சம் தாமதமாகும், பார்க்க முடியாது. ஸோ அப்போது அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்குரிய பிரச்சனையை சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை வந்து நான் முதல்ல இது பண்ணேன். அப்போது அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும் அப்படின்றத நான் வந்து ஆய்வு பண்ணேன். அது கிட்டத்தட்ட சரியாகவே இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து எனக்கு முதல்ல ஊக்கம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் திரு அக்னி சிவராஜ் அவர்கள் தான். அவர் எண்ணியல்னா என்னென்ன கிரகம் அப்படின்ற மாதிரி சில சில வகுப்புகள் எடுக்கும்போது சொல்லியிருந்தார். அதை நான் மருத்துவத்தோடு ஒப்பிட்டேன். அதை சில பேர் வந்து சமீப இப்போ சமீபத்தில் ஏற்றுக்கிட்டாங்க, ஆரம்பத்தில் அதை கொஞ்சம் ஏற்றுக்கல. அதனால் என்னென்னா இப்போ என்னுடைய பேர் எம்எஸ் தமிழ் பாலன்றதால எம்எஸ்டி நியூமராலஜின்னு ஃபஸ்ட்டு எல்லாமே அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்னுடைய என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க எல்லாமே. அப்போ அதை நான் கொஞ்சம் இன்னும் வாழ்வியல் சார்ந்த விஷயமும், அது வெறும் மருத்துவத்தோடு நிற்காம ஜோதிடத்தோடையும் கலந்து உங்கள் வாழ்வியல், உங்கள் பொருளாதாரம், தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாத்தையும் சொல்ல முடியும் அப்படின்றதால அது எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம்னு நான் அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கேன்.
ஓகே.
ஸோ அந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே பார்க்கலாம். டேட் ஆஃப் பர்த்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ டேட் ஆஃப் பர்த் இல்லைன்றவங்களுக்கும் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் எனக்கு கூப்பிடுறீங்க, ஒரு டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமை வச்சும் பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைம் பிரசனம், நேர பிரசனம் சொல்லு பிரசன முறை.
ஓ, பிரசன்னம்.
அது பிரசன்ன முறையில் வந்து நிறைய இருக்குது. நான் சொல்கிறது வந்து டைம் வச்சு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வரீங்க, இந்த நேரத்தில் வச்சு பார்க்க முடியும் அப்படின்லாம் சொல்ல முடியும். அது அது போல் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துலையும்
ஓகே. இப்போ நான் இன்னொன்று கேட்குறது என்ன அப்படின்னா, அந்த ஜோதிடம் அப்படின்னாலே பொதுவாக நவ கிரகங்கள் அப்படின்றத சொல்லுவாங்க. கிரகங்கள் ஒன்பது அப்படின்றது எண்ணியலும் கிட்டத்தட்ட ஒன்பது எண்கள் தானே, பூஜ்ஜியம் இல்லாமல். ஸோ இந்த எண்ணியலுக்கும் கிரகங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கா? அந்த மாதிரி ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் என்ன மாதிரி?
எண்ணியலுக்கும் ஜோதிடத்துக்கும், எண்ணியல் ஜோதிடம் ஜோதிடத்துக்கும் எண்களுக்குமே சம்பந்தம் இருக்குது. நீங்கள் ஒன்பது கிரகம் சொல்கிறீங்க, ஒன்பது எண்கள், அவ்வளோதான். இப்போ ஒன்பது எண்களும் ஒன்பது கிரகத்தை தான் குறிக்குது. அப்போ ஒன்பது கிரகத்தை குறிக்கும் போது அதுக்கப்புறம் நம்ம கட்டம் போட்டு ராசி சொல்கிறோம், நட்சத்திரம், இதெல்லாமே தானாக வந்துடும். ஆனால் எண்ணியலில் ராசி நட்சத்திரம் அப்படின்ற விஷயம்லாம் வராது. நீங்கள் எண்களை வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை சொல்லலாம். நீங்கள் அதாவது நம்ம இப்போ டெய்லி டெய்லி கற்றுக்கலாம். அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது நம்பர்ஸில். இப்போ நீங்கள் இப்போ லா லாட்டரி ஷீட் ஆகட்டும், இல்லை எதிர்காலத்தை அரசியல் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் எண்ணியல் தான், எல்லாமே நம்பர்ஸ் தான். இப்போ எத்தனை சீட்டு ஜெயிக்கும், அதுவும் நம்பர்ஸ். ஓகே, என்ன நம்பர் வந்து ஜெயிக்குது லாட்ரியில், அதுவும் நம்பர்ஸ். நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க, எவ்வளோ சம்பளம், எல்லாமே நியூமர், எல்லாமே வந்து நியூமரிக்கல் தான். எண்கள் எண்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ எண்கள் அவ்வளோ அளப்பரிய ஆற்றல் உடையது.
இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஜாதகம் பார்க்கும்போது கூட வந்து எக்ஸாக்டா அந்த ஜாதகம் சரியா இருக்குமான்னு ஒரு டவுட்லாம் இருக்கு. நம்ம பேசும்போது ஜோதிடத்துக்கு ஜோதிடத்தை எதிரான்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலயும் ஒரு சந்தேகம் இருக்கும்போது இந்த இந்தியாவினுடைய நேரம்ன்றது தவறாது. நம்ம புதுடெல்லி நேரம்னு தான் பாக்குறோம். நம்மளுடைய இந்தியாவுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை எங்க போகுது, இங்க ஒரு டைம் இருக்கு, இலங்கையில ஒரு டைம் இருக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம்லாம் இருக்கு. நீங்க பிறக்கிறது வந்து கரெக்டா டாக்டரோ நர்ஸோ உள்ள இருந்து கூட கரெக்டா சொல்ல மாட்டாங்க. சில ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முன்ன போனாலே மாறிடுமே அப்படின்றது இருக்கு.
கண்டிப்பாக
ஆனா நீங்க பிறந்த வெறும் வருஷம், மாதம், நாள் இதை வச்சு சொல்லிட முடியுமா அவங்கள பத்தி?
நிச்சயமாக முடியும். அதுதான் என்னென்னா, நீங்கள் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, இப்போ டாக்டர் சொல்கிறதான் டைம், சரிங்களா, அது மறுக்கிறதுக்கே கிடையாது. ஆனால் பிரபஞ்சம் இல்லை இறைவன் அப்படின்னு எது எடுத்துக்கிட்டாலும் நமக்கு என்ன நேரம் சொல்லப்படுதுன்றது ஆல்ரெடி தீர்மானிக்கப்பட்டதுன்னு நம்புகிறேன். அது டாக்டர் சொல்கிறது தான் டைம். நிச்சயமாக மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன சொல்ல முடியும், அவ்வளோதான்.
முன்ன பின்ன
ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் எக்ஸாக்டாக தான் சொல்லுவாங்க, வேணும்னே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, ஒன்னு ரெண்டு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கும், சரிங்களா, எக்ஸாக்டாக முடியாது. ஆனால் அந்த நேரத்தை வச்சுக்கிட்டு கட்டம் போட்டு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதான் பாரம்பரிய ஜோதிடம், அந்த முறைப்படியும் பண்ண முடியும். ஆனால் நமக்கு எண்கள் பிறந்த நாள்னு ஒன்று இருக்குது, நேரம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை வச்சுக்கிட்டு இப்போ ஜோதிடம்னாலே என்னன்னு சொல்லியிருக்கேன் பொதுவாக அப்படின்னா, எல்லாம் பொதுவாக ஒரு உயிர் இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும்போது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றது தான். அதை வந்து ரொம்ப எளிமையாக சித்தர்கள் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த அண்டமாகிய பிரபஞ்சம் எப்படி இயங்குது, ஐம்பூதங்களால் இயங்குது, சரிங்களா. அதே தான் இங்கே நம்மளுடைய உடம்பு இயங்குது, அவ்வளோதான். அது இயங்குறதுக்கு என்னென்ன தேவைன்னும் போது நம்ம நிறைய கோள்கள் இருந்தாலும் நமக்கு நெருக நெருக்கமாக இருக்கிறத வச்சு முன்னோர்கள் உருவாக்குனது தான் அந்த ஜோதிடம், ஒன்பது கிரகங்கள். அப்போது இந்த ஒன்பது கிரகமும் எங்கெங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டுனா ரொம்ப ஈஸி. சொல்லப்போனால் இப்போ நான் வீட்டில் இருக்கேன், என் வீட்டில் ஸ்கூல் இப்போ எங்கே இருக்குது, ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது, சாப்பிட்ற கடை எங்கே இருக்குது, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டால் எனக்கு எப்படி இருக்கும், லைஃப் ஈஸி ஆகிடும்.
ம். ஈஸியா இருக்கும்.
பட் எனக்கு தெரியலன்னா நான் தேடணும், அவ்வளோதான் ஜோதிடமும். உங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நமக்கு பக்கத்தில் ஹோட்டல் இல்லை, என்ன பண்ணுவோம், தேடி போவோம்.
அதை தேடி போவோம், இல்லைன்னா சமைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆ நம்ம சமைச்சிப்போம், இல்லை தேடி போவோம், இல்லை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுப்போம், இல்லை நம்ம இப்போ ஆர்டர் போடுறோம்.
ஆமா.
அதே தான் ஜோதிடத்துலையுமே உங்களுக்கு எந்தெந்த கிரகம் சப்போஸ் இல்லைன்னா கிடையாது, பலம் குறைஞ்சிருக்கும், அதை பலத்தை நம்ம கூட்டிக்க போகிறோம். ஸோ மிகினும் குறையினும் நோய் செய்யும் வள்ளுவம் சொன்னது தான்.
ம். ம்.
ஒரு கிரகம் தன்மை அதிகமானாலும் குறைவானாலும் அது வந்து எப்படி உடல் நோயாக இருக்கோ உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும், அதை நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், இது இதுவே இருப்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது.
ம்
இப்போ ஜெயலலிதா வந்து சிம்ம ராசி, மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் ஜெகமாலும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆனா அதே மாதிரி பிறந்த நிறைய பேரும் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ஜெகத்தின ஆண்டதும் இல்லை, கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. பர்டிகுலரா ஒரு டேட்டு இதெல்லாம் சொல்லி சொல்றீங்க. எக்ஸாக்ட் உதாரணத்துக்கு விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாடும் போது கவின் அவர்களுக்கு அன்னைக்கு தான் பிறந்த நாள் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் நடிகர்களா இருக்காங்க, ஓகே. அதே நாள்ல இன்னும் நிறைய இலக்கியவாதிகள் பிறந்திருக்காங்க, அரசியல்வாதி, சாமானியர்கள் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதே டேட்ல அதே வருஷத்துல பிறந்தவங்க கூட இருக்காங்க. எல்லாரும் விஜய் ஆக்கிட முடியலையே அப்படின்றது
நிச்சயமாக முடியாது. ஆனால் பொது பலன் அப்படின்றது ஒன்றா இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இப்போது இத்தனாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்கன்னு இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க பிறந்த இடம் ஒன்று இருக்கும், மாறுபட்டிருக்கும், நேரம் மாறுபட்டிருக்கும், ஊர் மாறுபட்டிருக்கும்.
ம். ம்.
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
இப்போது நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, இங்கே சூரியன் வந்து உதிக்கிற நேரம் ஒன்று.
ம். ம்.
ஆனால் இதே வந்து இப்போ அமெரிக்காவில் வேறையாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த சூரியன் உதிக்கிற நேரம் தான் கணக்கு இங்கே நமக்கு அதிகாலை அப்படின்றது.
ஆமா.
அவங்களுக்கும் அதிகாலையாக தான். இல்லை அவங்க நாட்டில் சூரியன் மறையிறது அதிகாலையெல்லாம் கிடையாது.
ம்.
ஸோ நம்ம கான்செப்ட் வைஸ் உலகம் முழுக்க ஒன்று தான்.
ஓகே.
சூரியன் எழும்புறது தான் அதிகாலை, மறையிறது நமக்கு மாலை, அவ்வளோதானே.
ஓகே.
இந்த கான்செப்ட் படி தான் நம்ம ஜோதிடமும் பார்க்குறோம். இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு பொது பலன் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும்.
ம். ம்.
பொதுவாக இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க மாநிலமாக இருப்பாங்க, சரிங்களா, அம்மா பிள்ளையாக இருப்பாங்க.
ம்.
இது வந்து எக்ஸாக்டாக பொது பலன் எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ம்.
எக்ஸாக்டாக சொல்லணும்னா அவங்களுடைய ஃபுல் டேட் ஆஃப் பர்த்து, அந்த டைம், இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பெட்டராக இருக்கும். எந்த ஊர் அப்படின்றதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதான் சொன்னேன், நமக்கு வந்து ஒரு விஷயம் நமக்கு தேவை அப்படின்னா நமக்கு எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்.
ஆனால் பொது பலன் சொல்கிறதுக்கு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
இந்த இருபத்தி ரெண்டாம் தேதின்னு சொல்றீங்க இல்லையா, அப்படி பார்த்தா ஒரு முப்பது வரைக்கும், முப்பத்தி ஒண்ணு அது வரைக்கும் டேட் இருக்கும்.
ம்
அதுக்கு சொல்லுவீங்களா? இப்ப மூணும் ஒண்ணும் இல்ல இல்ல நான் சொல்றது ம்
இல்லை, இருபத்தி ரெண்டுக்கு நான் சொன்னேன், பதிமூணுக்கு வேற. இங்க பாருங்க, பதிமூணுக்கு, இருபத்தி ரெண்டுக்கு, முப்பத்தி ஒண்ணுக்கு, இது எல்லாத்துக்கும் பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலம்.
அதான் சொல்றேன். ம்.
ஆனால் இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது அம்மா பிள்ளை. இதே நீங்கள் பதிமூணு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து அம்மா பிள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஆண் தன்மை அதிகமாக இருக்கும், ஆண்கள் சார்ந்து இருப்பாங்க.
ம்.
இன்னொன்று மற்றவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க பதிமூணாம் தேதி பிறந்தவங்க.
ம்.
இப்போ முப்பத்தி ஒன்றுக்குமே இது பொருந்தும். ஆனால் முப்பத்தி ஒன்றுக்கு என்ன பொருந்தும் அப்படின்னா அரசு சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமையாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க தலைமை பதவியில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது.
ஓ.
இதே பதிமூணாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க.
இந்த மாதிரி இருக்கு.
ம்
ஆனா பொது பலன் சொல்லும் போது அந்த கூட்டு எண்ணுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்க சொன்னதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா நாலாம் நம்பர் தான் வரும்.
ம் ம்
நாலாம் நம்பருக்குன்னு ஒரு பொது பலன் இருக்கு. ஆனா பதிமூணு அப்படின்னு ஒன்று மூணு கூட்டினா தான் நாலு.
நாலு
இதே வந்து இருபத்தி ரெண்டுன்னா ரெண்டு ரெண்டு கூட்டினா நாலு.
நாலு.
ஸோ அப்போ அங்கே இருக்கிற ரெண்டுக்கு ரெண்டுக்கு தனி பலன் இருக்கு, ஒன்று மூணுக்கு தனி பலன் இருக்கு.
ம்
அதுதான், அதை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்றோம்.
அப்போ நாலு அப்படின்றதுக்கு என்ன?
அவ்வளோதான். நாலாம் தேதி அப்படின்னும் போது இயற்கையாகவே அவங்க நாலாம் தேதி பிறந்தவங்களுக்கு நிச்சயமா நான் சொன்ன அத்தனை அந்த நாலாம் நம்பர்காரங்களும் ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யறவங்களா இருப்பாங்க. நிச்சயமா அவங்களுடைய ப்ரொஃபஷனல் ஒன்றா இருக்காது. ஒரு விஷயத்துல இருந்தா கூட ஒரே நேரத்துல நான்கு விதமான ஐந்து விதமான அதாவது பல வேலைகளை செய்யறவங்களா இருப்பாங்க.
ம்
பொய் சொல்றது அப்படின்றது அவங்களுக்கு இயல்பா வரும், ஆனா கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றதான் கொஞ்சம் அவசரம் இயல்பாவே வரும்.
பொய் சொல்றதுக்கு இயல்பா வரும் அவங்களுக்கு.
ஆஹ் நல்ல சாப்பாட்டு பிரியர் அவங்க. டேஸ்ட்டை வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க நாலாம் நம்பர்காரங்க. உடல் நலத்தை பத்தி பெருசா அக்கறையா இருக்காது அவங்களுக்கு, நிச்சயமா இருக்காது.
ம்
கூட இருந்தா அவங்கள யாராவது சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
கவனிச்சுக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி இருக்கணும். அதிகமா ஏதாவது ஒரு உணவுக்கு அடிக்ஷனா இருப்பாங்க.
ம்
இது இல்லாம கிடையாது சாப்பாடு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க அந்த தேதியில பிறந்தவங்க.
இதை பெரும்பாலும் நம்ம ஆங்கில மாதத்திலிருந்து எடுத்து பார்க்கறதா இல்ல தமிழ் பாதப்படிங்க?
இப்போ பொதுவா நம்ம ஆங்கில மாதத்துல தான் பாக்குறோம், தமிழ் மாதத்துல இருந்து பார்க்கலாம்.
ம்
ஆனா தமிழ் மாதத்துல எண்ணியல் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. தமிழ்லயும் எண்ணியல் இருக்கு, அது இன்னும் பெருசுபடுத்தல. கூடிய சீக்கிரம் சம்பந்தப்பட்டதும் வந்துடும். அப்படி பார்த்தாலும் சரியா இருக்கும். இது என்ன ஆச்சரியம்னா, ஆங்கில தேதிக்கு தகுந்தாற் போல இங்க நம்ம பலன்கள் சொல்றோம், சரியா இருக்கிற அளவுக்கு நமக்கு பஞ்சாங்கங்கள் சரியா இருந்திருக்கு. இப்போ அதான் பஞ்சாங்கத்து மேலதான் நான் ரொம்ப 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 ஆச்சரியமா சொல்லுவேன். ஏன்னா பஞ்சாங்கம் தான் அடிப்படை எல்லாத்துக்கும். இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி கணிச்சு வச்சிருக்கிறாங்க.
ம்
அதை வச்சுதான் நம்ம திருக்கணிதம் சொல்றோம், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணிதம் சொல்றோம்.
ம் ஆமா. ம்
இப்போ நம்ம வாட்ச் கட்டுறோம், அப்போ வாட்ச் கட்டல.
ம்
ஸோ சிம்பிளா புரியறதுக்காக சொல்றேன், அப்படியே அவ்வளவுதானா அப்படின்லாம் புரிஞ்சுக்க வேணாம். திருக்கணிதத்தை நீங்க வாட்ச்னு புரிஞ்சுக்கிங்க, வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து நம்ம சூரியனை வச்சு டைம் பார்த்தாங்கல்ல அந்த மாதிரி புரிஞ்சுக்கிங்க, அவ்வளவுதான். ஸோ பஞ்சாங்கம் பேஸ், அதை வச்சுதான் நம்ம எல்லாமே இன்ன வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ பதினாறாம் தேதி ஒருத்தர் பிறக்கிறார், ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா அவங்களுடைய குணநலன்கள்
பதினாறு அப்படின்னும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து பெரும் சிக்கல் இருக்காது அவங்களுக்கு. தேவையான அளவுக்கு பணம் இருக்கும்.
பொருளாதார
அம்மா பிள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்பா பிள்ளையா இருப்பாங்க.
ம்
ஆனா எல்லாத்தையுமே ஒரு கட்டத்துக்கு மேல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறவரா இருப்பாரு. ரொம்ப அசால்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரக்டர் அவங்க.
அசால்ட்டா இருப்பாங்களா?
அசால்ட் கேரக்டர் பதினாறு.
ம்
இடி இடிச்சாலும் அதே ரியாக்ஷன் தான், குண்டூசி விழுந்தாலும் அதே ரியாக்ஷன் தான்.
ம் ம்
நீங்க வேணா பாருங்க, ஒரு குண்டூசி விழுந்தா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியாது, இடி விழுந்தா சவுண்ட் பண்ணுவோம்.
தெரியாது.
ஆனா ரெண்டுக்குமே ஒரே ரியாக்ஷன் கொடுப்பாங்க பதினாறாம் தேதி பிறந்தவங்க.
அது ஏழுனுடைய.
ஆமா, ஏழுடைய இது தன்மை அது. இதே ஒன்று ஆறு அப்படின்றதால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சூரியன் சுக்கிரன் அப்படின்னும் போது ஆளுமை செலுத்தும், பொருளாதாரம் எல்லாமே இருக்கும்.
ம்
ஆனா அது முடிவுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனித்துவமா இருக்குமே தவிர தான் தான்றத திமிரும் இருக்காது. அதே சமயத்தில் எல்லாத்துக்கும் ஆசைப்படுற கேரக்டராகவும் இருக்காது.
ம்.
ஸோ சொல்யூஷன் கிடைக்கும். பதினாறாம் தேதி பிறந்தவங்கள்ட்ட போனால் சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் மூஞ்சுக்கு நேராக பேசுகிறவங்களா இருப்பாங்க. நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
மூஞ்சுக்கு நேரம்.
இந்த பேசி மழுப்புற கேரக்டராக கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. இது பொது பலன்.
ம்.
இன்னும் மாதம் வருடம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் நம்ம வந்து சொல்லலாம்.
ஓகே.
பட் எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடத்தில் நான் வேற ஒரு முறையை பயன்படுத்துகிறேன்.
ம்.
அதை வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். திரும்ப வேணா ஒரு நிமிஷம் ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாமே பிறந்த தேதி பார்ப்பாங்க, சரிங்களா?
ம். ம்.
அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூட்டி வரக்கூடிய எண் பார்ப்பாங்க. இதுதான் பொதுவாக எல்லாம் சொல்லி சொல்றது.
ம். ம்.
அது விதி எண், உயிர் எண் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் அதை வந்து ரொம்ப அழகா, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா தாய்மொழியில சிந்திக்கிறது எளிதாக இருந்துச்சு.
ம். ம்.
நம்ம உயிர்மெய் அப்படின்னு சிந்திக்கிறோம்.
ம்.
அப்போ உயிர் மெய் உயிர்மெய்யன் அப்படின்னு ஒரு ஃபார்முலா வந்து பண்றேன்.
ம்.
தேதியை மெய்யன்னு சொல்றேன், அதாவது உடல் சம்பந்தப்பட்டது.
ஓகே.
நீங்க தேதி மாதம் வருடத்தை கூட்டினீங்கன்னா உயிர் சம்பந்தப்பட்டது.
ஓ.
புரியுதா? பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் கூட்டினா ஒரு நம்பர் வரும், சரிங்களா?
ம். ம்.
அதை உயிரின்னு நம்ம சொல்லுவோம்.
Okay okay.
தேதி வந்து மெய்யன்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் கூட்டினா ஒரு நம்பர் வரும், உயிர் மெய்யன்.
ஓ. ம்.
அந்த எண் தான் எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்கும். இது வந்து எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம்.
ம். ஓ.
உயிர் மெய் எண் அப்படின்றது என்னவோ அதுதான் வந்து எக்ஸாக்டாக அந்த எண்ணுக்குரிய பார்த்தீங்கன்னா பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக இருக்கும். அதான் உங்களுக்கு லக்கி நம்பரும் கூட. உயிர் தனியாக இயங்காது, மெய் தனியாக இயங்காது, சரிங்களா?
ம். ம். ம்.
அப்போ ரெண்டும் இருந்தால் தான் நம்ம இயங்க முடியும். அப்போ அந்த எண் தான் லக்கி.
ம். ம்.
ஆனால் நிறைய பேர்த்துக்கு அந்த உயிர்ன்னு சொன்னேன்ல, அது வந்து வண்டி நம்பராக இருக்கும்.
ம்.
எங்கே போனாலும் அவங்களை சுற்றி சுற்றி அந்த நம்பர் வந்துட்டு இருக்கும். நீங்கள் ஏதாவது டேட்டா பர்த் சொல்லுங்கள், நான் கொஞ்சம் ஒரு உதாரணத்தோட விளக்குனா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
தேதி ஓகேங்களா?
தேதி பதினாறு ம் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
பதினாறு மாதம் ரெண்டு தொண்ணூறு, சரிங்களா? இப்போ பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இது முறையாக இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பொதுவாக எல்லாம் பிறந்த தேதின்னு பார்க்கும்போது ஒன்று ஆறு ஏழுக்கு தான் பார்ப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
இதான் வந்து முறை. பட் நம்ம நான் என்ன சொல்கிறேன், எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம் வந்து உயிர்மெய் எண் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
பிறந்த தேதி வந்து மெய்யெண். தேதி உங்கள் உடலை குறிக்கும். இப்போ பதினாறு அப்படின்னா இதுக்குரிய குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும்.
ம். ம்.
ஒன்றுக்குரிய குணங்கள் இருக்கும், சரிங்களா? சூரியன் அப்படின்னாலே இந்த ஹைட்டு, நெத்தி பட்டையாக இருக்கிறது, இதெல்லாமே சூரியனை குறிக்கும். ஆறு அப்படின்றது கண்டிப்பாக பிரகாசமாக இருப்பீங்க. பெண்கள் வந்து தொடர் பெண்கள் வந்து ஆதரவாக இருப்பாங்க அப்படின்றது. ஸோ இந்த தேதிக்கு உடலுக்கு இதுவாக இருக்கும்.
ம்.
இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க, ஒன்று ஆறு.
ம்.
எப்பவுமே பதினாறு ரெண்டு அப்படி கூட்டக்கூடாது, ஒன் ப்ளஸ் ஒன்று தான் கூட்டணும். இதுதான் முறை.
ஓ, one plus.
One plus six plus two plus one அப்படி தான் கூட்டணும்.
ஓ, ஓகே ஓகே.
பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படி கூட்டக்கூடாது.
அப்படி கூடக்கூடாது. ஓகே.
ஓகே, ஸோ ஒன்று ஆறு ரெண்டு, ஒன்று ஆறு ஏழு, ஏழு ரெண்டு ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து, பத்தொம்போது, இருபது, இருபத்தெட்டு, ரெண்டும் எட்டும் பத்து, ஒன்று.
ம். இருபத்தி எட்டுன்னா பத்து.
ஒன்று அப்படின்றது உயிரெண், உயிரெண் நான் சொல்லுவேன்.
உயிர் உயிர் என்னது?
ஓகேங்களா? உயிரெண். இப்போ இந்த ஒன்று அப்படின்னா ஸோ சூரியன் சம்மந்தப்பட்டது தான். உங்களுக்கு வந்து ஃபேவரட்டாக கிஃப்ட் வந்தால் எல்லாமே வந்து ஒயிட்டு, எல்லோ, ஆரஞ்சு, இந்த மூணு தான் வந்து அடிக்கடி கிஃப்ட் வரும்.
ம்.
சரியா இருக்கா?
கரெக்ட் தான்.
அப்புறம் இது சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக யோசிப்பீங்க. இன்னொன்று, யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாதுன்றது உறுதியாக இருப்பீங்க.
ம்.
கொடுக்குற எண்ணம் அதிகமாக இருக்கும். கேட்கக்கூடாது, எப்பவுமே கொடுக்கணுமே தவிர கேட்டக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம். ம்.
கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல், மருத்துவம் இதெல்லாம் வந்து நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க, உறவுகளே அதிகமாக இருப்பாங்க. உங்களோட ரிலேட்டிவ் எல்லாமே உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்குறது எல்லாமே தீர்வு தேடி நிறைய பேர் உங்கள்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கன்சல்டன்ட் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க.
ம்.
இது வந்து உயிரெண்ணுக்கானது.
ம். ஓகே.
பட் உங்களுக்கான எண் பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு இருக்குது மெய்யெண்ணு, இது வந்து ஒன்று வந்து உயிரெண்.
ம். ஓகே.
இது ரெண்டையும் கூட்டினா எனது எட்டு.
எட்டு.
இதுதான் உங்களுடைய லக்கி நம்பர். இந்த நம்பருக்கு தான் நீங்கள் பலன்கள் பார்த்தா அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். பட் இன்ன வரைக்கும் எட்டு தான் உங்களுடைய உயிர்மை எண்.
ஓ, இப்போ எட்டுக்கு என்ன?
இந்த எட்டாம் எண்ணுக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலன் கரெக்டாக இருக்கும்.
ஆ. ம் ம் ம்.
சரிங்களா? ஆனால் எல்லாமே இன்ன வரைக்கும் இந்த டேட் ஆஃப் பர்த் மட்டும் தான் பார்ப்பாங்க.
ஆறுக்கு மட்டும் பார்ப்பாங்க, பதினேழுக்கு பார்ப்பாங்க, ஏழு.
ஆ பதினேழு சரி பதினாறுனா ஏழு, ஏழுக்கு பார்ப்பாங்க. ஒன்றாம் தேதி பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலன் பார்ப்பாங்க.
ம்.
அதுவும் வேலை செய்யும், கண்டிப்பாக இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இது எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிட முறையில் ஆமாம் உயர்மை எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நான் வந்து இது பண்ணுறேன்.
நீங்க இந்த ஃபார்முலாவை நீங்க கண்டுபிடிச்சது. ஓகே.
இது எட்டு. இந்த எட்டாம் நம்பர் தான் உங்களுக்கான நம்பர்ஸ். ஸோ இப்போ என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒயிட்டு, டார்க் கலர் இதெல்லாம் அமைஞ்சா கூட உங்களுக்கு நீளம் தான் பெஸ்ட்.
ம்.
எப்பவுமே நீளம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும், நீளம் தான் வந்து உங்களுக்கு எப்பவுமே காப்பாற்றும்.
ம்.
அதை விட என்னன்னா, நீங்கள் பொய் சொன்னால் மாட்டிப்பீங்க, உங்களுக்கு பொய் வராது, சோம்பேறி, லேட்டாக எழுந்திருப்பீங்க.
நீளம்தான். ம். ம்.
ஓகே, இது வந்து உங்களோட இதுவாக இருக்கும்.
என்னை பார்த்தது பழகுனதை வச்சு சொல்லக்கூடாது.
பழகனதை வச்சு அந்த டேட் இந்த டேட்டாவை சொல்கிறேன், பழகனதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னாலும் சரி ஓகே, நான் இன்னும் கூட அந்த அளவுக்கு நீங்கள் காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிற அளவுக்குலாம் தெரியல. ஆனால் இந்த எட்டாம் எண் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி குறிக்கிறது. ஸோ சனி கிரகம் மந்தமான கிரகம்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் சயின் சயின்டிஃபிக்காகவும் சொல்கிறேன், மந்தமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால சோம்பேறித்தனம், ஸோ காரகத்துவம்னு சொல்லுவாங்க.
ஆமா, சனி மந்தகாரன்னு சொல்லுவாங்க.
சரிங்களா?
ம்.
அவ்வளோதான். ஆனால் நீதி நேர்மை அப்படின்றது வந்து கூடவே பிறந்த ஒரு விஷயம்.
ம்.
சரிங்களா? பொய் சொல்றது வந்து மேக்சிமம் இல்லை. ஆனால் உங்க டேட்டா பர்த்தில் ஒரு விஷயம் இருக்குது, சந்திரன் ரெண்டாம் நம்பர் இருக்குன்றதால சூது அப்படின்ற விஷயத்த வந்து ஓகே, அது நம்ம அந்த அந்த டைமிங்க்கு பயன்படுத்தலாமே தவிர உங்களால் பொய் சொல்லி அதை எந்த விஷயத்தையும் பொய் சொல்லி உங்களால் ஜெயிக்கவே முடியாது. அது வந்து நடக்கவே நடக்காது. இதுதான் பொதுவான பலன். ஸோ இப்போ எட்டாம் நம்பருக்கு தான் பார்க்கணும்.
ம்.
இப்போ பார்க்குறவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
புரியும். ம்.
இல்லை அப்படின்னா நாம கேட்கும்போது நான் அதை சொல்கிறேன்.
சொல்லலாம் விளக்கு.
உயர்வு எண் பார்க்கறது முறையா இருக்கும்ன்ற என்னுடைய ஆராய்ச்சியில உயர்வு எண்ணுக்கு பார்க்கறது சரியா இருக்கும்.
ஓகே. இப்ப இப்ப இத்த எண் எட்டுக்கான பலன் என்ன?
எட்டுக்கான பலன் அப்படின்னும் போது பொதுவாக அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் ஓகே அந்த இடத்துல தான் இருப்பாங்க.
ம்.
அதான் சொன்னேன், பஞ்சாயத்துக்கு அவங்கள்ட்ட வருவாங்க.
ம். ம்.
மோஸ்ட்லி வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்களை, அதுவும் தாய்மை சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
சோம்பேறித்தனம் இதெல்லாம் சொல்லிட்டேன். அரசியல் கண்டிப்பாக போகலாம், அவங்களாம் அரசியல்லாம் நல்லாவே வரும். அரசியலை விடவும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்த துறை என்னன்னா செக்யூரிட்டி.
ம்.
அது எந்த துறை, அரசியலோ சினிமாவோ இல்லை லைஃப் எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பு சார்ந்த துறையில் வந்து அவங்க வந்து இதுவாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்புறம் நீயா நானா போட்டி இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்படி இல்லை. பட் ஆனால் எட்டாம் இதில் பிறந்தா நம்ம கூட இருக்கிறவங்க யார் அதை விட நாம கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றது. சொல்லப்போனால் அண்ணன் தம்பி அப்படின்ற விஷயம் வந்து மேக்சிமம் பங்காளி மாதிரி தான் இருப்பாங்க. பாசம் அதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் போட்டி போட்டியாகவே இருக்கும், ஆகாது.
இருந்தாலும் ஒரு போட்டியாளர் தான் அவங்க. ம்.
அடித்தாலும் கொஞ்சம் சண்டை இருந்தால் கூட பேசிப்பாங்க. அதாவது பாசத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க, அந்த மாதிரி கேரக்டராக இருப்பாங்க. ஓகே, அம்மா பசங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. எட்டாம் நம்பரில் அப்பா மேலே பாசம் இருந்தாலும் காமிச்சிக்க மாட்டாங்க. அப்பாவோட எப்பயுமே சண்டை இருக்கும். எதுவாக சண்டை இருக்குன்றதை விட எப்படி சொல்றதுன்னா பேச்சே கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்பா பேச்சு கேட்கணுன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு கேரக்டர்.
இப்ப ஏன்னா ஒன்னு ஆறு ஏழு அதுக்கு சொல்லும் போது அப்பா புள்ள அப்படின்னு சொன்னீங்க.
ஒன்று ஆறு சொல்லும்போது ஆண் தன்மை, சரிங்களா?
ஏழு அது அப்பா புள்ள அப்படின்றத சொன்னீங்க.
அப்பா பிள்ளை அப்படின்னா அது வந்து மெய்யன். அப்போ உங்க உடல் உங்க அப்பா மாதிரி இருக்கும், அம்மாவுடைய சிந்தனை இருக்கும். ஆனா எட்டு அப்படின்னும் போது சந்திரனை குறிக்கும் போது ஆண் தான். ஸோ இப்போ நம்ம ஜோதிட ரீதியா பேசணும் அப்படின்னா சனி வந்து சூரியனுடைய பையன் அப்படின்றதால அப்பா மகனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்தத்துல சொல்றோம்.
ம்.
நான் வந்து உடைச்சு பேசுறேன், ஒரு காரகத்துவமா சொல்றேன்.
ஓகே ஓகே.
அப்போ இந்த உடல் உங்க அப்பா மாதிரி இருக்கலாம், ஆனா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அம்மா புள்ள தான்.
ம்.
இதுதான் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
நான் சொன்னது எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு சரியா இருக்கு?
இப்படிதான் ஓரளவுக்கு இது எல்லாமே சரியா தான் இருக்கு.
ஓரளவுக்கு சரியா இருக்கா? எக்ஸாக்டா வந்து சரியா இருக்கிற அளவுக்கு இதுல ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, நான் வேணா சொல்றேன்.
இல்லை, நான் அந்த டீப்பாக போல நீங்கள் சொன்ன விஷயங்கள், குணாதிசயங்கள், குணநலன்கள் இதெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஓகே
கொஞ்சம் சோம்பேறித்தனம், பொய் சொல்ல வராது, சொல் சொன்னாலும் அதை வந்து நம்மளால் இது பண்ண முடியும்.
ஓகே
ஸோ எப்பயுமே உண்மையை பேசிடுறது பெட்டர் அப்படின்றது தான் இருக்கும்.
ஓகே அவ்வளோதான். இது எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம். இதுல வந்து இப்போ நம்ம டைம் பர்சனம் பார்க்கறது, இதுல பாரம்பரிய ஜோதிடத்தை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது, இப்போ டாரட் வச்சுக்கிட்டு பலன் சொல்றது, இதெல்லாமே இப்போ நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இது பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போங்க, இல்லை நிறைய கொஞ்சம் ட்ராவல் பண்றது நிறைய சொல்லுவாங்க. நம்ம நம்மளுடைய எம்எஸ்டி எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடத்துல பரிகாரமே வந்து என்ன சாப்பிடணும், என்ன கலர் பயன்படுத்தணும் அப்படின்றதோடய இருக்கும்.
ம்.
ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ இதுதான் அதோடைய ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இப்போ டாரட்ல வந்து நமக்கு வந்து இப்போ நம்ம டாரட்லேயுமே வந்து பார்த்து சொல்கிறோம்.
ம். ஓகே.
அவங்களுடைய அதே தான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே சொல்ல முடியும்.
ம்.
இப்போ ராசி பலனும் அதில் சொல்ல முடியும்.
ஓகே. எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம் அப்படின்னா என்னன்றத எண்களை வச்சு நிறைய விளக்கி எக்ஸாம்பிளா சொன்னீங்க. இதை பார்க்குற நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். Asianet News Tamil சார்பாக மிக்க நன்றி.
ஏஷியநெட் தமிழ் அன்பர்களுக்கு என்னுடைய நன்றியும் அன்பும். சரவண பவம்.